என் இனிய பக்த கேடிகளே, கோடிகளே, அம்மா வரப்போறாங்க, எல்லாம் அமைதியா இருங்க.
உபாசகரே, எல்லா சாமிங்களும் வாயில இருந்து லிங்கம் வர வைக்கிறாங்க, குங்குமம் வர வைக்கிறாங்க.
என்ன
உங்க சாமி வாயில இருந்து ஏதாவது வர வைக்குமா?
என் வாயில இருந்து கண்டதெல்லாம் வரும், பாக்குறியா?
என்ன வந்தது?
கொட்டாவி வந்து.
பக்த சிகாமணிகளே, அம்மா பிரசன்னம் தர தயாராயிட்டாங்க. ஆளுக்கு ஒரு அம்பாள் பேரை சொல்லுங்க.
சித்தாலும் சௌக்கியம் உண்டாகட்டும்.
ஆரிக்க சித்தர பக்கம் முன் வச்சிருந்துள்ளோ.
தாயே, என் குழந்தைக்கு நீங்க தான் பேர் வைக்கணும்.
மீனாட்சி.
என் ஃப்ரெண்டு என்கிட்ட 2 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டு செத்து போயிட்டான். அந்த பணத்தை எப்படி வாங்குறதுன்னு அவன் ஆவிட்ட கேட்டு சொல்லு தாய்.
நேர்மையா சம்பாரிச்சிடலாம், நிலைக்கு மகனே, இல்லாதெல்லாம் போயிரும்.
வணக்கம் தாயே, எனக்கு குழந்தையே பிறக்க மாட்டேங்குது.
அதுக்கு நீயே வந்த உன் பொண்டாட்டில அனுப்பணும். இங்க
சம்சாரத்தோட சந்தோஷமா இரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஆத்தா பூஜையில உட்கார்ந்து ஆவிங்க கூட பேச போறாங்க. எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
எல்லாரும் காணிக்க கொண்டாந்துக்கிறீங்களா?
அப்ப சரி, யார்கிட்ட பேசணும்?
போன வருஷம் செத்து போன என் புருஷனோட ஆவிகிட்ட பேசணும் தாயி.
புறவாணியம் இந்த வாடி வேலை அந்த மாதிரி எப்ப அட எங்கடா துரையம்?
அதேதாம்மா, என் புருஷன் பேர் துரைதான். என்னங்க,
எப்படி இருக்கிற நீ?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் இருந்தப்ப என்ன பாடுபடுத்திருப்ப நீ, இப்ப நீல கண்ணீர் வடிக்கிறியா?
அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நீங்க செத்த 16வது நாள் உங்க போட்டோ முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச பாயசத்தை வச்சு கும்பிடலையா?
போட்டோக்கெல்லாம் இருக்கிற பாயசம் வச்சு படைக்க.
செத்த பிறகும் உங்க ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேன். உயிரோட இருக்கிற என் ஆசையை கொஞ்சம் நிறைவேற்றி வைப்பீங்களா?
என்ன ஆசை சொல்லு?
எனக்கு ஒரு குழந்தை வேணுங்க.
யாராவது சிரிச்சியலா?
நாங்க யாரும் சிரிக்கல தாயி.
யாரு சிரிச்சது? யாரோ சிரிச்சாங்களா?
நான் தான்.
நான் தானே. யாரு?
நான் தான் சுஜி. என்ன கொலை பண்ணிட்டாங்க, ஆவியா வந்திருக்கேன்.
ஐயோ, எல்லாம் கவுந்து போச்சுடா, ஆவி வந்திருக்குதா? ஏய், மரியாதையா ஓடி போயிடு. நாயே பேயே உன்னை செருப்பால அடிச்சு ஓடி போயிடு. பேயே, ஓய் அகிலாண்டேஸ்வரி.
ஐயா, ஏம்மா, ஐயா, எதுக்கு நம்மள துரத்து தாவி சனியா? ஐயா.
ஏக்கா, நேத்து ராத்திரி நான் ஒரு கனா கண்டேன்.
என்னடா? என்னது?
3 பேரும் போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு போட்டாங்க. நீ இந்த பொய் பித்தலாட்டம் பண்றல, உன் கைய கால கட்டி கால்ல லாட அடிச்சிட்டாங்க.
அறிவு கட்டவனே, அறிவு கட்டவனே, நாட்டுல எவ்வளவு இருக்குதுடா கணா கட்டுறதுக்கு? ஒரு லாட்டரி அடிச்சாப்ல, ஒரு புதையல் கிதையல் கச்சாப்ல எவ்வளவு இருக்குதுடா? அதை விட்டுட்டு போலீஸ்காரன் புடிச்சு போயிட்டானா. பெரிய இலவா போச்சதுக்குள்ளோட. சரி மாயமா. ஐயா, ஏமா வந்துட்டே நீ? உனக்கு எனக்கு ஆகாது நாய் போச்சுல. அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன் வந்தல்ல, அதோட போற உனக்கு ஒரு கூப்பிடுப்ப.
போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் வர வேண்டாம், இது வேற விஷயம்.
ஐயா, ஐயா, அது என்னது இது மாமா? சொல்லு மாமா.
எங்குது?
எங்க தக்குது?
சும்மா சதைக்காத. எங்க இருக்குத?
அடேய், உன் கண்ணுக்கு தெரியலடா, இது இங்கதாக்குது.
என்ன மாயமா துரத்த சொல்ற? எனக்கு ஒன்ன விட்டா வேற யார் இருக்கா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ஐயா ஐயா, தனியா தானே பேசணும், பக்கத்து ஒரு காலி ஆகுது, போய் பேசு போ.
என்ன மென்டல் மாதிரி தனியா பெனாத்தி நிக்கிற? என்ன சத்தாய்க்கிற?
அடேய், ஆவி இருக்குறாங்க, எவ்வளவு தொல்லை பண்ணுது.
எங்க இருக்குது அந்த ஆவி?
அங்க இருக்குது, நீ சொல்லாது கேக்கும்.
சலோ பேட்டி, கெட் அவுட்டா, வெள்ளி போமா, போய்க்கோ சேச்சி. அச்சி எல்லா பாஷையும் தெத்திட்டு அந்த நாய.
சகா எங்கடா இருக்குது?
லெப்ட்ல போய் ரைட்ல போனாக்கு இது.
ஐயா
ஏய் ஏய்
அம்மா மாரியம்மா,
மாறி யாரோ வராங்க.
பாத்தி வருது. அம்பா தூதானே அதிகார
அம்மா தாயே, இவன் எனக்கு ஒரே மகன்.
ம்
நீங்க பெரிய மனசு பண்ணி இவனை எப்படியாவது காப்பாத்தி கொடுக்கணும் தாயே.
ம் ம்
நாங்க தமிழ்காரவங்க. என் மகன் ரோசிங்கிற ஒரு மலையாளத்து கிறிஸ்டின் பொண்ணை காதலிச்சான்.
ம்ஹும்.
ஜாதி வேறையா இருக்கிறதுனால நாங்க ரெண்டு வீட்டுக்காரும் கல்யாணத்துக்கு சம்மதிக்கல.
அகிலாண்டேஸ்வரி,
ஏக் துஜே கேலியே அவளோட ராவுகை.
மரோ சரித்ரா.
அடே நீ மேல சொல்லு மகளே.
அதனால அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போச்சு. செத்து போன அந்த பொண்ணு என் பையன் உடம்புல பூந்துக்கிட்டு அவனை பேயா ஆட்டி படைக்கிறா.
அவனை பார்த்தா காட்டேரி மாதிரி இருக்கா, கிட்ட போனா பிராண்டிடுவானா. கைட்டிட்டுமா?
இருடா. என்ன மாமா
தாயே, நீதான் அந்த பேயை எப்படியாவது ஓட்டணும்.
இங்க பார்வே பேய ஓட்ட சொல்றாங்க, பேய்க்கு நமக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லுவே.
பேயெல்லாம் எங்களுக்கு சொந்தம், நாங்கெல்லாம் ஒரே குடும்பம் மாதிரி, அவ்வளவு நெருக்கம்.
காலையில நாங்கெல்லாம் ஒன்னா உட்காந்தா நாஸ்டா துண்ணுவோம். பேய்க்கு பாயானா ரொம்ப பிடிக்கும் இல்லையக்கா?
இத பாரு மகளே, பேய ஓட்டுறது நோகடிக்கிறதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. நீ பாட்டு கிளம்பிக்கிட்டே இரு.
அப்படி சொல்லாதீங்க தாயே. இந்தாங்க.
மாறி இந்த வளையெல்லாம் அசல் தங்கம், ஒற்றையாமுக்கு.
ஓல்டு பார்ட்டி கோல்டு வச்சிருக்கு. ஒரு வருஷத்துக்கு கலெக்ஷன் ஒரே அமுக்கு அமைக்கலாம். தைரியமா பேய ஓட்டு.
டேய், சைக்கிளாடா சும்மா ஓட்டுறதுக்கு, பேய்டா பயமாக்குது.
நாங்கெல்லாம் இருக்கோம்ல, ஓட்டு.
அந்த தட்சணையை கொடுங்க.
மகளே, இங்க திருட்டு பையன் ஜாஸ்தி, அதனால ஏன் அதை விட நீ அதுல போடுறது மேல மகளே.
என்கிட்ட கொடுங்க.
உன் பேர் என்ன மகனே?
அழகப்பன்.
மாரியாத்தா, காளியாத்தா, முனீஸ்வரன், அகிலாண்டேஸ்வரி, முருகன், விநாயக பெருமான், நீ எந்த சாமியை வழிபடுற மகனே?
முருகப்பெருமான்.
முருகானி ஏன் இப்படி கோமணத்துடன் தண்டு கொண்டு இங்கிட்டோர் ஆண்டியானா?
அந்த மலையாளத்துக்கார பொண்ணுடைய ஆவியாகப்பட்டது உடம்புல புகுந்து உன்னை தொல்லை பண்ணுதா மகனே? தைரியமா சொல்லு மகனே, இந்த ஆத்தா இருக்கிறேன், ஒன்னும் கவலைப்படாதே. அந்த ஆவியாகப்பட்டது உன்னை எப்படி தொல்லை பண்ணுது?
அதேடி பட்டி
என்னது திடீர்னு தமிழ்ல இருந்து மலையாளத்துல பேசுது? சேனல் மாறி போச்சா?
ஆம்பளை உடம்புல இருந்து பொம்பளை குரல் வருது.
ஐயோ ஐயோ,
சேச்சி சேச்சி, நீங்களுக்கு யான் சொரா புட்டும் கொழா புட்டும் தரேன் சேச்சி.
എന്നെ ഇവിടുന്ന് പറഞ്ഞയക്കാൻ നീ പാട്ടി.
சேச்சி, கடல நக்கிற கோயோரு, காண நக்கிற கோயோரு.
നിന്നെ ഞാൻ ശരിയാക്കും.
ஐயோ, முடிஞ்சு போச்சு.
இத பாரு,
ஐயா,
ஒரு நிமிஷம், அவசரப்படாத.
யாரோடும் சம்சாரிக்க மாட்டேன். நான் ஒரு பெண்குட்டி, நீ ஒரு பெண்குட்டி. நான் எந்த செய்தோ எனக்கு ஒன்னும் அறியலല്ലോ.
നീ ഒന്നും ചെയ്തില്ലല്ലേ? കള്ളി.
நான் ரொம்ப மோசமானவடி. கீழே போடு, எலும்பு கீழே போடுறீ, அடி பின்னிடுறேன். இத பாரு, உனக்கு எனக்கு என்ன சண்டை இருக்குது? நானும் என் சிஷ்யங்களும் ஏதோ பழிச்சுன்னு இருக்கிறோம். உங்க அம்மா வளையல கட்டி போட்ட அந்த ஆவேசத்துல இதெல்லாம் பண்ணிட்டோம். நீ இவன் உடம்புல இருந்தாலும் சரி, பக்கத்து இருக்கிற உடம்புல இருந்தாலும் சரி, எனக்கு ஒண்ணும் கவலை கிடையாது. என்ன ஊற்று தாயே மன்னிச்சிடு. என்ன கொலை பண்ண போலுக்குதுடா மாமா, என்ன விட்டு போயிட்டுங்களே.
மாயமா
தாயி பார்த்தா என்ன காப்பாத்து.
ரோசி, பாவம் அவளை விட்டுட்டு அவளுக்கு ஆவினாவே என்னன்னு தெரியாது.
അതെ, എനിക്ക് മനുഷ്യരുടെ മേൽ വിശ്വാസമില്ല. നീയും എന്റെ ജാതിയാണ്. നീ പറഞ്ഞത് കൊണ്ട് ഞാൻ വിടുന്നു. ഇനി മേലെ വിഷയത്തിൽ തലയിട്ടാ
ஐயோ,
இந்த ஃப்ராடு வேற வேறயா? எங்க உங்க கூட ரெண்டு பேர் சொல்லிட்டு இருந்தாங்களே, அவனுங்களை அப்புறம் வந்து பாத்துக்கிறேன்.
ஏம்மா என்ன மாயமா, நீ மனுஷங்களை தான் ஏமாத்துறன்னு நினைச்சேன், ஆவிகளே ஏமாத்துறியா?
யாரு யாரு
என்ன பயந்துட்டியா?
நீங்க எங்க இங்க?
நீ என் பொண்டாட்டி தானே? பொண்டாட்டி ரூமுக்கு புருஷன் வராம யார் வருவா?
கரெக்டா சொன்னீங்க.
என்னது ஆஹா, பாசம்.
வெக்கம்? இது என்னது?
நான் இங்க இருக்கும்போது யார கண்ணு தேடுற?
வேற யாருன்னா பாக்குறாங்களான்னு.
ஓ, மறுபடியும் வெக்கமா? நம்ம கல்யாணம் ஆன புதுசுல இந்த பெட்ரூம்ல நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஓ, ஞாபகம் இருக்கே. கல்யாணம் புதுசுல நீங்க எவ்வளவு அழகா கொரட்டு விடுவீங்களே, ஞாபகம் இருக்கு.
வேற எதுவும் ஞாபகம் இல்லையா?
வேற ஒண்ணு ஞாபகம் இருக்கே, ஒரு நாளைக்கு நீங்க தூக்கத்துல வளர்ந்தீங்களே, ஞாபகம் இருக்கு எனக்கு.
என்னடி மெயின் மேட்டரை விட்டுட்டு வேற ஏதோ பேசிக்கிட்டு. படே,
ஐயோ,
என்ன நான் கிட்ட வந்தா நீ மூஞ்சிய சொல்லிக்கிற?
நானு தூங்கிட்டு இருந்தேனா தூக்க கலக்கம், மூஞ்சி கட்டு வந்துடுறேன்.
ம், ஏய் உடனே வந்துடணும்.
எம்மா, டேய், எங்க இருக்க நீ? எங்க போய் ஒளிஞ்சு நிக்கிற? ஐயோ, காசு காசப்பட்டு வந்தது உண்மைதான். அதுக்காக என் மானத்தை விட்டு கொடுக்க முடியுமா? இத்தனை நாள் கேள்வி வேஷம் போட்டு கட்டி காத்திருந்தேன். எல்லாம் அந்த மோசக்காரங்கிட்ட பஜார் அடு போலுக்குதே. எம்மா, டேய், எங்க போய் ஒளிஞ்சு நிக்கிற? எங்க போயிட்ட நீ?
இதோ வந்துட்டேன் பாப்பா. நான் எங்க வெளியில போறேன்? இந்த வீடே கெதின்னு தானே கிடக்குறேன்.
ஐ, நான் கூப்பிட்டா வர மாட்டியா?
அதான் வந்துட்டல்ல.
ஐயோ, சும்மா இருக்கிறேன் கொஞ்சம். இந்த பார், இனிமே நம்ம ரெண்டு பேருக்கு ஒத்து வராது, நான் போய்கிட்டே இருக்கேன். மாயமா,
இவ்வளவு நேரம் எங்க இருந்த நீ?
புளியோதரை மீந்து போச்சேன்னு ஒரு புடி புடிச்சு அது வயித்த கலக்கிடுச்சு பாப்பா. அத பாத்ரூம்லயே செட்டில் ஆயிட்டேன்.
ஐயோ, வாயை மூடிட்டு கொஞ்சம் சும்மா இருக்கியா? டா கேக்குறேன்ல, வாயை திறந்து சொல்றதுக்கு என்ன?
என்ன பாப்பா இது, வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்கிற, அப்புறம் வாயை திறந்து பேசுகிற. இன்னும் கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்டுல நான் இருந்தேன் பைத்தியம் பிடிச்சிரும் பாப்பா.
ஐயோ, நீ இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். முதல்ல வெளியே போ. சரி நான் போறேன்.
ஐயோ, என்ன சொல்ல?
அப்ப இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஒரே குழப்பமா இருக்கு.
இந்த பார், சிரிச்சின்னா அப்புறம் பல்ல கயின்றோம். நான் கிளம்புறேன்.
நீ எங்கேயும் போக முடியாதுமா கண்ணு. வாச கதவு, காம்பவுண்ட் கதவு எல்லாத்தையும் அந்த ஃப்ராடு பூட்டிட்டான்.
அடி பாவி, நீ அப்ப என்ன சொன்ன, இப்ப என்ன சொல்ற? இதெல்லாம் நீ எனக்கு சொல்லவே இல்ல. நான் இங்க மாட்டின் முழிக்கிறேன்.
ஐயே இரு இரு, ஏன் டென்ஷன் ஆகுற? உனக்கு ஏதாவது ஐடியா தோணுதா?
தோணலையே.
ஏமாத்துறதா உனக்கு கை வந்த கலையாச்சே.
இந்த பார், என் தொழில கேவலமா பேசினா அப்புறம் நான் அடிச்சே சாவடிச்சிருவேன், ஜாக்கிரதை. ஐயா இது வேற.
என்ன செய்யறது? தங்கம், நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
இப்ப என்னிட்ட தானே பேசுன, சொல்லு.
என்னங்க கூச்சமா இருக்கு, லைட் ஆஃப் பண்ணுங்க. ஆ ஆ ஐயோ,
ஏண்டி கண்ணு திரும்பி பார்த்துக்கிற?
ஏங்க இப்படி முரட்டுத்தனமா பழகுனா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல.
சரி சரி சரி. என்ன கை கருங்கல் மாதிரி இருக்கு?
ஒரு வாரமா கிரைண்டர் வேலை செய்யல, நான் தான் மாவாட்டினேன்.
என்னது?
கராத்தே கத்துக்கிறேங்க.
எதுக்கு?
ஒரு தற்காப்புக்காக தான்.
நான் இருக்கும்போது உனக்கு எதுக்குடி தற்காப்பு?
நீங்க எங்க என் பக்கத்துல இருக்கீங்க? அந்த சொர்ணா சொர்ணை கூட தானே சுத்திக்கிட்டு இருக்கீங்க.
நீ இல்லைன்றதுனால தானே நான் அவ கூட சுத்துறேன். இனிமே அவ பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், கவலைப்படாத.
அப்புறம் அந்த தங்கத்தை கூட நீங்க சிரிச்சு சிரிச்சு பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
கொஞ்சமாவது அறிவோட பேசிடி, அது கூட மனுஷன் பழகுவானா? சரி, உனக்கு ஆண் குழந்தை வேணுமா இல்ல பெண் குழந்தை வேணுமா?
எதுவா இருந்தா என்ன, என்ன மாதிரி அழகா இருந்தா சரி.
அந்த அழகான முகத்தை காட்டு.
எம்மாடி
ஐயோ மாட்டிக்கிட்டேன்.
என்ன மாறிமா திட்டுப்புன்னு காசு கட்டிச்சா?
கிடைச்சிச்சு. தரவா? நீ என்ன கீச்ச உனக்கு நான் துட்டு தரதுக்கு?
துட்டு வந்து இப்படி ஜகா வாங்குறிய?
டேய், என்ன சத்தாச்சு நிக்கிற? ஏற்கனவே என் வயிறு பத்தி எரியுது. ஐயோ, அந்த கொலைகார கும்பல் வந்து நிக்குது, ஏதாவது போய் தயார் பண்ணுங்கடா.
என்ன கால் சத்தம் கைட்டிக்கலாமா?
டேய், எட்டு உடுக்க தெரிப்பேன் பட்டுவா. மரியாதை உஷாப்படுத்துங்க போங்க.
என்னென்ன பண்ணலாம்?
சிகா, நான் சிகா, ஏன் பயப்படுற?
யாரா இங்க மாயமா?
ஆத்தா ஆழ்ந்த தியானத்துல இருக்காங்க, அவங்கள யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, அவங்களே எழுந்துப்பாங்க.
எப்பதான் எழுந்திருக்கிறான்னு பாப்போம்.
சீக்கிரமா எந்திரிக்கலன்னா எந்திரிக்க வைப்போம்.
சிகா வா.
செத்தாலும் சௌக்கியம் உண்டாகட்டும் மகனே. சொல்லுவே.
நாங்க ஒரு பொண்ணை கொலை பண்ணி பாடிய கார்ல வச்சு மலையில இருந்து கீழே தள்ளினதா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியா?
அப்பு, ஒரு நாளைக்கு ஆத்தா அப்பேன் பாட்டன் பாட்டி பேரன் மச்சினேன்னு ஏகப்பட்ட ஆவிகள் நம்ம உடம்புக்குள்ள அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. உள்ள ஒரே டிராபிக் ஜாம். இதுல அந்த செத்து போன பொண்ணுடைய ஆவியாகப்பட்டது நம்ம உடம்புள்ள வந்து பேசியிருக்கலாம்.
ஆத்தா நினப்புல வச்சுக்கிறதுக்கு நேரமே இல்ல. ஆத்தா பயங்கர பிஸி.
ஆவி வந்து சொல்லுதா?
ஆமா மகனே.
எங்களை நம்ப சொல்றியா?
ஆத்தா, அவங்க உன்னை நம்பல.
ஆமா, அது வேணுமா மகனே?
மறுபடியும் அந்த ஆவியை கூப்பிடு, தெரிஞ்சுக்கிட்டோம். அவசியம்.
வருது, கிட்ட வருது, அப்படியே வச்சுக்க.
வந்துகிட்டு இருக்கு, வந்துருச்சு.
டேய் சுஜி சுஜி அன்பா பழகி புருஷனா நடிச்சு கொலை பண்ணிட்டேடா பாவி. எங்கடா அந்த சொர்ணா? உன் வெப்பாட்டி எனக்கு தோழியாடா.
அட பாவி, உன் பொண்டாட்டிய நீயே கொன்னுட்டியா?
டேய் நெட்டக்கக்கு சொட்ட தலையா, உங்களை எங்க அப்பா நம்பினதுக்கு இப்படி துரோகம் பண்ணிட்டீங்களாடா பிளடி மங்கீஸ். என்ன ஆச்சு?
அந்த பொண்ணோட ஆவி வந்துச்சு.
பாத்தியாப்பு, இப்பவாவது நம்புறியா நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு?
செத்து போனவங்களோட ஆவி வந்திருக்கிறதா நீ சொல்ற. ஆனா அவள மாதிரியே ஒருத்தி அங்க வந்திருக்கா. அவளை யார் அனுப்பிச்சிருப்பா? எதுக்காக அனுப்பிச்சிருப்பாங்க?
நமக்கு இந்த ஆவிகளோட பேச தெரியும் அம்புட்டுதேன். அந்த பொண்ணை யார் அமைச்சிருக்காங்க, எதுக்கு அமைச்சிருக்காங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் சிஐடிங்க வேலை. ஒருவேளை உன்ன மாதிரியே யாராவது காசு காசப்பட்டு வந்திருப்பாங்க. என்ன அப்பு?
அப்ப வந்திருக்கிற அந்த பொண்ணை என்ன செய்யலாம்?
நாம நினைச்சபடி செஞ்சிருவோம்.
அவளை தீர்த்து கட்டிடுவோம்.
கொலையா? இத பாருவி, இந்த தம்பியே கொலை பண்றானா? இத பாரப்பு, கொலை பண்றது சாதாரண காரியம். ஒரு உசுர காப்பாத்துறதே பெரிய விஷயம். அவசரப்பட்டு எசக்கு பிசக்கா நீ அவளை கொன்னுட்டீன்னு வச்சுக்க, அந்த ஆவியும் இந்த ஆவியும் சேர்ந்து டபுள் ஆட்டு கொடுத்து பெரும் தொல்லை ஆயிரும்.
தட்சணை எடுத்து வைங்க, ஆத்தா ஒரு வழி சொல்லுவாங்க.
மகனே, இந்த தாயத்து ஒரு விசேஷமான தாயத்து. காலையில குளிச்சிட்டு சுத்தபத்தமா ஆளுக்கு ஒரு தாயத்தை எடுத்து வலது கையில இந்த இடத்துல கட்டிக்கணும். நான் என் சிச்சனை அமைச்சு வைக்கிறேன். அவ அங்க வந்து பெரும் யாகத்தை நடத்தி அந்த பொண்ணு யாரு என்ன ஏதுங்கிறத சொல்ல வச்சிருவான். இந்த தாயத்துடைய சக்தியாகப்பட்டது. அந்த பொண்ணு நீங்க என்ன சொன்னாலும் கேட்கும். அகிலாண்டேஸ்வரி, மங்களம் உண்டாகட்டும் மகனே, செத்தாலும் ஜோக்கியம் உண்டாகட்டும்.